இன்று நெல்லை பதிப்பு தினகரன் ஏட்டில் வந்திருக்கின்ற இந்த செய்தியை பாருங்கள். இதில் ஒரு சில வரிகளை மட்டும் நான் வாசித்து காட்டுகிறேன். பாபநாசம் ஆற்று அங்கே தாமிரபரணி ஆறு மேலே இருந்து கீழே வருகிறது. பாபநாசத்தில் கண்ணாடி போல இருக்கும் தண்ணீர், அந்த குடி தண்ணீர், அந்த தண்ணீரைத்தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஏன் சிவகாசி, விருதுநகர் வரைக்கும் இப்பொழுது தாமிரபரணி தண்ணீரைத்தான் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே நேற்று தூய்மை பணி ரெண்டு நாட்களாக நடக்கிறது. ஐம்பத்தைந்து டன், அதாவது ஐம்பத்தைந்தாயிரம் கிலோ பழைய அழுக்கு துணி, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு டன், ஒன்று புள்ளி மூணு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள், கலையங்கள், அதாவது இந்த பூசை புனஸ்காரம் என்று சொல்லி இந்த புரோகிதர்கள் சொல்லி இந்த கலையங்கள், மண் கலையங்கள் மட்டும் ஒன்று புள்ளி ஏழு ரெண்டு டன், செருப்பு அறுபத்தஞ்சு கிலோ, கண்ணாடி பிரேம் போட்டோக்கள் பாட்டில்கள் நானூற்றி எழுபத்தஞ்சு கிலோ, கற்சிலைகள் மூணரை டன், நேப்கின் எழுபது கிலோ, தீபச்சட்டிகள் நூற்றி இருபது கிலோ, செடி கழிவுகள் பதினாலு டன் அகற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் எட்டு நாட்கள் இந்த பணி நடக்கப் போகிறது. இதில் நூறு டன், அதாவது ஒரு லட்சம் கிலோ அழுக்கு தண்ணீரை எடு அழுக்கு துணிகளை எடுக்கப் போவதாக செய்தி பரப்பியிருக்கிறார்கள். சரி, இதை வந்து இது இப்பொழுதுதான் புதிதாக நடக்கிறதா? பல ஆண்டுகளாக, அது அண்மை காலமாக ரெண்டாயிரத்துக்கு பிறகுதான் இந்த அடிமுட்டாள்தனங்கள், காட்டுமிராண்டி வேலைகள் இந்து மதத்தின் சமய சடங்குகளின் பெயரால் நாள்தோறும் நிகழ்த்தப்படுகின்றன. அதற்கு சாதாரண சான்று இதுதான். இப்போ இதுல வந்து இவ்வளவு க போட்டாங்கல்ல, இவ்வளவு எடுத்து எடு யாரும் போடக்கூடாது போடக்கூடாதுன்னு அழுக்கு துணி அங்கே போடணும்னு சொல்கிறாங்களே ஒழிய இதுவரைக்கும் போட்ட யார் மீதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா? சரி, அந்த புரோகிதர்கள், இதை தூண்டிவிட்ட புரோகிதர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்களா? இதற்கு தவிர அம்பாசமுத்திரத்தில் அந்த பாபநாசத்தில் வீட்டிலிருந்து அழுக்கு மெத்தையை தூக்கி கொண்டு வந்து அப்படியே போட்டு அதை அப்படியே கசக்கி புழிந்து தலையில் காய வைத்து எடுத்து கொண்டு போனதை நான் கண்ணால் பார்த்தேன். அப்போ இந்த தண்ணீரை தானே மற்ற மூணு மாவட்டத்துக்காரர்கள் குடிக்கிறார்கள். அப்போ திருநெல்வேலிக்காரர்கள், விருதுநகர், சிவகாசி, தூத்துக்குடியார்கள் சூடு சொரணை இருந்தால் இதை தட்டி கேட்க வேண்டும். இந்த மாவட்ட ஆட்சியர் இதில் வேறு எத்தனை பேரை கைது செய்திருக்கிறார்கள் ஆற்றை அழுக்காக்கின்றவர்களை? இப்படி இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இது நடந்து கொண்டே இருக்கும் இந்த வேலை. ஆக இது தமிழ்நாடு அரசு ஆறுகளை பாதுகாப்பதற்கு இந்த மாதிரி பூஜைகளின் பேரால் வட இந்தியாவில் தான் பிணங்களை கங்கையில் போடுகிறார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஆற்றுல பிணத்தை போடு என்று சொல்லி கொடுத்தால் அதையும் செய்வதற்கு நமது ஆட்கள் ஆயத்தமாக இருக்கின்றார்கள். எனவே இந்த மூன்று மாவட்டத்து மக்கள் விழிப்புணர்வு பெற்று இந்த மதத்தின் பெயரால் இங்கிருந்து அனுப்புகிற நடக்கின்ற இந்து மதத்தின் பெயரால் நடக்கின்ற இந்த கொடுமைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும். கிளர்ச்சி அதை எடுத்து மாவட்ட ஆட்சியர் அங்கங்கு உள்ள இது அதிகாரிகளிடம் சொல்லி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.